வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, நான் என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நாங்கள் வந்து என்ன சாப்பாடு செய்ய போகிறோன்னா, சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் தான் செய்ய போகிறோம். நான் வந்து சப்பாத்தி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கானா, அதனால் வந்து சப்பாத்தி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி, நம்மளும் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் வந்து அதான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம மாவு வந்து பசஞ்சு வச்சிருவோம்.
ஆட்டா மாவு.
ஆட்டா மாவுல வந்து அப்புறம் சப்பாத்தி செய்வாங்க. கடையில் வாங்கின மாவு தான். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு, தண்ணியிலே போட்டுட்டோம்னா கரைஞ்சிரும். ஒரு சிலர் வந்து மாவு கொட்டிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்குவாங்க, உப்பு தண்ணியெல்லாம். நான் வந்து தண்ணி உப்பும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மாவு சேர்ப்பேன். இப்போ அடுத்து மாவு கொட்டிக்கலாம். தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் வேணும்ல.
தேய்க்கிறதுக்கே அரை பாக்கெட் கிடையாது.
அந்த தண்ணியோட சேர்த்து மாவு வந்து நல்லா பசஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு மாவை பசஞ்சு வச்சிட்டோம்னா மாவு வந்து ஊறிட்டு இருக்கும். நம்ம வந்து குருமாலாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து சப்பாத்தி போட்டுடலாம். மாவு வந்து பசஞ்சாச்சு. இதை அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம குருமாவுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து வெட்டிட்டு இருக்கேன். குருமாவுக்கு எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
என்ன குருமாமா?
என்னது?
என்ன குருமாமா?
உருளைக்கிழங்கு. அதானே உங்களுக்கு பிடிக்கும், அதனால தான் அதுவே செய்யறேன். இப்போ அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், அதில் கம்மியாக போட்டுக்குவோம், அரைக்கணும்ல வேற.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்பயே வாசம் கம்ம கம்மன்னு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே வாசம் கம கமன்னு தான் இருக்கும். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாலே இன்னொன்று தோணும். என்ன தோணும்?
அது பிரியாணி.
பிரியாணி தோணும், சிக்கன் தோணும், மட்டன் தோணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
எனக்கு வந்து தக்காளி பாப்பா எடுக்கலை.
பாப்பாவுக்கு தெரியல. தக்காளி வதங்கிறது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு சேர்ப்பாங்க. நான் வந்து வேக வைக்கல, அதனால குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். நம்ம விருப்பம்தான், நம்ம வந்து எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கலந்து விட்டுட்டு இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம், கலங்கு வேகணும்ல. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே தக்காளி வதங்குறப்ப வேற உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். குருமா வந்து நல்லா கொதிக்கட்டும், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகட்டும். குருமா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து கலங்கு வேகட்டும். குருமா வந்து தாளிச்சிட்டேன், அடுப்பில் இருக்குது. இப்போ நம்ம வந்து அரைக்க வேண்டிய பொருளை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை, 1/4 மூடி தேங்காய், 3 பச்சை மிளகாய், 1/2 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 முந்திரி, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். குருமா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கலங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 வேக்காடு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பொருளை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். எப்படி கறி இருக்கு பார்க்க?
சூப்பராக இருக்கு.
சேர்த்தாச்சா? இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
அரைச்சி வச்ச பொருள் சேர்த்து குருமா வந்து கொதிச்சிருச்சு. பாருங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எப்படி கட்டி இருக்கு?
சூப்பராக இருக்குமா?
செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். மாவு பசஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து சப்பாத்தி தேய்ச்சிடலாம். மாவு எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சாச்சு. நான் வந்து சின்ன சின்ன உருண்டையாக தான் பிடிச்சிருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். நான் சப்பாத்தி தேய்ச்சேன்னா ரவுண்டாக வராது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் போகும். அதனால என்ன ரவுண்டாக இல்லைன்னு பார்க்காதீங்க. நான் வந்து சின்ன சின்ன சப்பாத்தியாக தான் வந்து தேய்க்கிறேன். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துடலாம். வெற்றிகரமாக ரெண்டு தேய்ச்சிட்டேன். சப்பாத்தி எல்லாமே தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணணும். கை கால் எல்லாமே மாவாக போயிடுச்சு. தோசைக்கல் சூடாயிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து தேய்ச்சி வச்சிருக்க சப்பாத்தி வந்து இப்போ போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி வந்து அப்படியே போட போட சுட சுட அப்படியே சாப்பிடணும். அப்போதான் நல்லா இருக்கும். சூடாக அப்படியே சாப்பிடுவோம் பாப்பா.
ஆமாம். இப்போ வந்து ஹரிக்கு ரெஸ்ட்டு நான் எடுக்கிறேன்.
ஹரி டயர்டாயிட்டார் போல. அவன் ஏதோ கோவமா இருக்கான். சண்டை.
ஆமாம்.
பாப்பாவுக்கு அவனுக்கும் வந்து அடிக்கடி சண்டை வரும். அதனால இப்போ அவன் கோவமா போய் படுத்திருக்கான். ஸ்கூல் லீவ் விட்டதும் போதும் இவங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கிறதுக்குள்ள. சின்ன பிள்ளைங்க கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் அந்த சண்டை போட்டுக்கிறாங்க. அடி ஆனா வாங்கிடுவாங்க என்னட்ட. அடி வாங்கிட்டு கொஞ்ச நேரத்துல திரும்ப ஆரம்பிச்சிடுவாங்க. என்னோட ஆயுதம் எது பாப்பா?
இந்த கையில் வச்சிருக்கீங்களே அதே.
இதுதான் வரும் அவங்க ரெண்டு பேருக்கும்.
கரண்டி எடுக்கிற சவுண்டு கேட்டாலே அமைதியாயிடுவோம்.
ஒரு டைம் சொல்லுவேன், இந்த வர்றேன்னு சொல்லிட்டு போய் இந்த இதுதான் எடுப்பேன் என்னோட ஆயுதம். இந்த தோசை கரண்டி எடுத்தோன்னா ரெண்டு பேரும் சைலண்ட் ஆயிடுவாங்க.
இப்போ ஒன்று போட்டுட்டேன், அடுத்து ரெண்டாவது சப்பாத்தி.
அம்மா என்னம்மா சப்பாத்தி பூரி மாதிரி உப்பி வருது?
பூரி மாதிரி இருக்குத்தியா?
ம்.
அழகா உப்பி இருந்திருக்கு.
சே, செம்மையாக இருக்கு.
சப்பாத்தியில் செய்த பூரி எப்படி உப்பி வந்திருக்குத்தியா? அழகா இருக்கு.
ம்.
இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். சப்பாத்தி எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு குருமாவும் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அப்படியே சூடாக இருக்குது. சுட சுட இப்போ வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய நைட்டு சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.